கெட்ட விஷயத்துக்கெல்லாம் அடுத்தவன் முன்ன காட்டிடுறது, நல்ல விஷயத்துக்கெல்லாம் தாம் போட்டோ தூக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? டாஸ்மாக்கு வரக்கூடிய சரக்கு என்ன ஃபாரின்ல இருந்தா வருது? திமுக காரன் வச்சிருக்க கம்பெனில இருந்தா வருது அவ்வளவோ. சூப்பர்வைசரு இவரெல்லாம் இருக்க, சார் பில்லு இல்லாமல் வந்திருக்கு சார், இதை திருப்பி அனுப்பிட்டேன் சார்னு ஒருத்தர் சொல்லிட்டு வைப்போம். எல்லாரும் கூட்டுக்களவாணி பசங்க. டிஏபிசி விசாரிச்சிருமா? இது ஒரு சிஸ்டமே கரெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த இவ்வளோ கரெக்ட் பண்ண பிறகு உங்களுக்கு ஊழலை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு பிறகு ஒன்றுமே இல்லை. இவ்வளோ டீட்டெயில் தெரியாமல் ஒரு EDன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வருமா வராதா? வந்த பிறகு இப்போ உட்காந்துருந்து அவ்வளோ பேரும் உடனே Annamalai Annaimalai ன்னு Annamalai பக்கம் ஏன் சாயிறீங்க? தமிழ்நாடுங்கிறது என்னமோ ஒரு தனி நாடு மாதிரியும் இந்த திராவிட கட்சிகள் இப்படியே உட்காந்துருந்து இதை அப்படியே ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கணும். அதனால BJPன்னு ஒரு கட்சி வந்துடக்கூடாதுன்னா இது கொலகார கட்சி, இது கலவரத்தை தூண்டுற கட்சி, இது மதவாத கட்சி, அப்படி இப்படின்னு சொல்லிட்டுங்க. நீங்கள் 1000 கோடி வந்து ஒயிட்டில் உள்ளதுங்க, இன்னும் வந்து பிளாக்ல உள்ளது எவ்வளோ கோடி இருக்கும்? இவ்வளோக்கும் அவன் வந்து அவ்வளோ தூரம் உட்காந்துருந்துட்டு அங்கே நீங்கள் ஒரு அரசு அலுவலகத்தில் நீங்கள் போங்க, என்ன
ஸ்டாலின் புகைப்படத்தெல்லாம் வந்துட்டு பாஜக நிர்வாகிகள்லாம் டாஸ்மாக் அலுவலகத்துல வந்துட்டு ஒட்டிட்டு வந்துட்டு இருக்காங்களா சார்? இது வந்து சரியா சார்? ஏன்னா ஒரு மாநிலத்தில் முதல்வர் அந்த புகைப்படத்தை கொண்டு போயிட்டு நம்ம டாஸ்மாக் அலுவலகத்தில் வைக்கிறதுன்றது சரியா பார்க்க முடியுமா சார் இங்க?
இல்லைங்க, ரேஷன் கடையிலேயே மோடி படம் வைக்கக்கூடாதுன்னு சொன்ன கேஸ் தானே இவங்க. எல்லா அரசு அலுவலகத்துலையும் ஸ்டாலின் இல்லாத அரசு அலுவலகம் ஏதாவது 2-3 இருக்கான்னு காட்டுங்க. அப்போ இதுவும் அரசு தானே விற்கிது. அப்போ அரசு அலுவலகம்னா அவங்க வந்து வைக்க வேண்டியது தானே. இதை வைக்கக்கூடாதுன்னு எதுக்கு அவர் வருத்தம் பண்ணோம்? இவரே கொண்டு வந்து வச்சிருக்கணும். சொல்லப்போனால் கெட்ட விஷயத்துக்கெல்லாம் அடுத்தவன் முன்ன காட்டிடுறது, நல்ல விஷயத்துக்கெல்லாம் தாம் போட்டோ தூக்க மாட்டோம்னா என்ன அர்த்தம் இல்லைங்களா? அதோட இராணுவத்துக்கு ஆள் சேர்க்கிறதுக்காக முகாமா என்னமோ ஒன்று நேற்று போட்டிருக்காங்க திராவிட கட்சியில், என்னமோ தமிழ்நாடு அரசுன்னு போட்டு ஒரு இது ராமநாதபுரம் பக்கத்தில் ஒரு சர்க்குலர் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அக்னிபாத்த திட்டத்தை இவங்க எதிர்த்துட்டு தெரிஞ்சவங்க ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் திருப்பூரில் கடை துறைமுகம் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? உண்டான பரந்தூர்லேயே ஏர்போர்ட் வைக்க முடியாது இல்லை. டாஸ்மாக்கில் கட்டாயம் ஸ்டாலின் படம் கருணாநிதி படத்தையே கூட வைக்கலாமுங்க. ஏன்னாங்க முதல் முதல்ல கள்ளுக்கடை திறந்தவர் அவர் தானேங்க இல்லையா? இல்லைன்னா கல் என்னங்க எங்கள் மரத்தில் ஏறணும்னா எங்கள் பனை ஏறிட்டாட்டே ஒரு செம்பு கொண்டாந்து விட்றான்னா கொடுக்க போகிறான். அது வியாபாரமாக விற்க போகிறப்ப தானே பிரச்சனை வந்துச்சு. போதைக்காக நிறையா பண்ணிட்டாங்க, அதனால இதை தடை பண்ணுறோன்னு சொல்கிறாங்களா. கல் வந்து இப்போ வந்து ஆரோக்கியமானவன் தானே நிரூபிக்கப்பட்டுருச்சுல நிறைய இடத்துல. கள்ளுக்கடையை விட்டுற வேண்டியது தானே. அந்தந்த விவசாயியாக பிழைச்சி போயிடுவான்ல. இவனுக்கு செய்யக்கூடிய டாஸ்மாக், இந்த டாஸ்மாக்கு வரக்கூடிய சரக்கு என்ன ஃபாரின்ல இருந்தால் வருது? திமுக காரன் வச்சிருக்க கம்பெனியில் இருந்தானே வருது அவ்வளவும். தன்னுடைய வியாபாரத்தை அரசுங்க ஒரு இயந்திரத்தை வச்சு விற்கிறான். சரி, அட்லீஸ்ட் அதை வித்து பில்லோட விற்றீங்களாடா? அதுவுமே இவனுக்காவது QR கோடில் எங்கேயாவது விற்க முடியுதா? வித்தானுங்களா இவனுங்க? இதில் பாட்டிலுக்கு 10 ரூபா வேறு, இதில் வித்தவுட் பில்லில் வேறு. அதாவது அரசுக்கு அந்த GST கூட போகக்கூடாதுங்க அளவுக்கு நீ வித்தவுட் பில்லில் ஓட்டினால தான் வந்து பிரச்சனையே இது. உனக்கு லாஸ் கணக்கு கட்ட, லாஸ் கணக்கு கட்ட பிறகு எதுக்கு டாஸ்மாக்னு ஒரு நிறுவனம்? எங்க ஜெயலலிதா ஆட்சிக்கு முன்னால் வரைக்கும் ஜில் ஜில் ஒயின்ஸு, ரோம் ஒயின்ஸு, இப்போ ரூபி ஒயின்ஸு, இதே மாதிரி ப்ரைவேட் ஒயின்ஸ் தாங்க இருந்துச்சு. ஜெயலலிதா ஆட்சியில் போய் என்ன சொன்னாங்க அதிமுகவில் உள்ளவங்க? அம்மா எங்களுக்கெல்லாம் ஒரு பார் கூட கிடைக்க மாட்டேங்குது, ஒரு ஒயின் ஷாப் கூட டெண்டரில் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொன்னாங்க. அப்படியாடா இந்த மாத்திரண்டான்னு சொல்லிட்டு அரசுக்காவது வருமானம் வரட்டும்னு சொல்லி தான் டாஸ்மாக் ஓப்பன் பண்ணாங்க இல்லையா? அதுக்கப்புறம் அப்படியே ப்ராப்பராக உள்ள சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வந்து வித்தவுட் பில்லுலேயே விற்கிற அளவுக்கு அரசை வச்சே வித்தவுட் பில்லில் விற்கிறேன்னா, ஒரு ரோட்டில் போலீஸ்காரன் இந்த வணிக வரித்துறையில் உள்ளவெல்லாம் பில்லு இருக்கா பில்லு இருக்கான்னு செக் பண்ணானுங்கல்ல. ஏன் இப்போ வரக்கூடிய டாஸ்மாக் வண்டியை ரெண்டை செக் பண்ணியிருந்தானுங்கன்னா இது இன்றைக்கே வெளியே வந்துருக்குமா விஷயம், வித்தவுட் பில்லில் சரக்கு வருதுன்னுட்டு. சரி, அங்கே இருக்க இந்த சூப்பர்வைசரு இவரெல்லாம் இருக்க, சார் பில்லு இல்லாமல் வந்திருக்கு சார், இதை திருப்பி அனுப்பிட்டே சார்னு ஒருத்தன் சொல்லிட்டு வைப்போம். எல்லாரும் கூட்டுக்களவாணி பசங்க. இப்போ அரசு ஊழியரில் ஒரு 10 20 டாப் ஆஃபீஸர் லெவலில் ஒன்று டெர்மினேட் பண்ணிட்டா எல்லாம் சரியாக போயிருங்க. அரசியல்வாதியை விடுங்க, ஓட்டு வருது போகுது, அது ரெண்டாவது விஷயம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் தான் ஊழலை ஒடுங்குங்க. அரசு ஊழியரில் கை வைக்கணும். இவன் அரசு ஊழியரில் கை வைக்க விட மாட்டேங்கானே. நீங்கள் அந்த ஐஏஎஸை விசாரிக்கக்கூடாது மணல் குவாரி விஷயத்துலன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. இப்போவும் அமலாக்கத்துறைக்கு இங்கே வந்து என்னத்துக்கு போயிருக்காங்கங்கிறீங்க ஹைகோர்ட்டுக்கு? டாஸ்மாக் ஊழியர்களை விசாரிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, அந்த அதிகாரிகளை இது பண்ணக்கூடாது, இவங்களுக்கு விசாரிக்க தடை கொடுங்கன்னு தானே போயிருக்காங்க. டிஏபிசி வந்து விசாரிச்சிருமா? இது ஒரு சிஸ்டமே கரெக்ட் பண்ணிட்டாங்க சரத்து. இந்த இவ்வளோ கரெக்ட் பண்ண பிறகு உங்களுக்கு ஊழலை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு பிறகு ஒன்றுமே இல்லை, கரெக்டாக இல்லையா? இப்போ அந்த ED வந்ததாவது ஒரு பெரிய விஷயமா நினச்சி நம்மளாம் புண்ணியமாக நினச்சிக்கணும் சரத்து.
இப்போ ஊழலை எதிர்த்து Annamalai அவர்கள் வந்து ஆதாரத்தை வெளியிட்டிருந்தாலும், இப்போ முற்றுகை போராட்டம் இட்டதுக்கு காவல்துறை மறுத்திருந்தாலும் பாத்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒரு கட்சியின் மாநில தலைவராக Annamalai போன்றவர்கள் இருப்பது சாபக்கேடு தமிழ்நாட்டிற்கு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வைக்கிறார் சார். உங்க பார்வை என்ன?
Annamalai வந்து மைக்கை நீட்டிட்டா வாயில வந்து பொய் சொல்கிறாரு தானே இவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ ED தானங்க உள்ளே கொண்டாந்தது. ED வந்ததுக்கு அப்புறம் தானே Annamalai வந்து இப்போ எதிர்கட்சியாக செயல்படுறாரு. இது எதுக்கு சாபக்கேடு? நம்ம கருணாநிதினு ஒருத்தர் கிடைச்சதே சாபம். அந்த சாபத்துக்கு கேடாக வந்து Annamalai வந்தது பெரிய நல்ல விஷயம் தானே. அவர் உண்மை தானே பேசியிருக்கிறாரு. சாபத்துக்கு கேடாக இருந்தால் தானே நல்லது நடக்கும். அவன் நமக்கு கருணாநிதி மாதிரி ஒரு ஊழல் மன்னனை கொண்டாந்து நம்மளுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டு போயிட்டாங்கல்ல இல்லையா? அதனால ஊழல் இன்னைக்கு சர்வசாதாரணம் ஆயிடுச்சே. எங்கனாலும் லஞ்சம் வாங்குற அளவுக்கு நீங்கள் இப்போ ஒரு வீடு அப்ரூவலுக்கு போய் பாருங்க, ஒரு கிச்சனுக்கு உள்ள இன்ஜினியர் கேட்குறானா இல்லையான்னு பாருங்க. நீங்கள் மணல் வச்சது அங்கேருந்து மாவட்ட செயலாளர் வர்றானா இல்லையான்னு பாருங்க. வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர் வரமுண்டா உள்ளூரில் இருக்க தலைவர் வந்து என்னப்பா அப்ரூவல் வாங்கிட்டியா இவ்வளவு அப்படின்னு காசு கட்டு வர்றாங்களா இல்லையான்னு பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே ஊழல் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. இது பணம் பணம் பணம்னுட்டு இப்படியே போய் போய் அரசு ஊழியரையும் அரசியல்வாதியும் கை கோர்த்துட்டான் இவங்க ரெண்டு பேருமே. ஆனால் நம்ம மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்குன்னு நம்ம நியமிச்சோங்க. ஒன்று நம்ம ஓட்டு போட்டு நியமித்தோம், இன்னொன்று நம்மளுடைய டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய வேலைவாய்ப்புத்துறை மூலம் நம்ம எடுத்தது. ரெண்டு பேரும் சேர்ந்தா பொதுமக்களுக்கு ஆப்படிச்சுக்கிட்டு இருக்கான். இதில் அது குற்றம், இது சூத்த, இது சொல்லன்னுட்டு. நம்ம டிபார்ட்மெண்ட் தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டும், நம்ம ஓட்டு போட்டதில் வந்தது நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அங்கே உள்ள அதிகாரிகளும் இதுக்குன்னு எக்ஸாம் எழுதி தானே பாஸ் பண்ணி வர்றான். அவன் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டும் படிச்சிருப்பான், லாவும் படிச்சிருப்பான். இவ்வளோ டீட்டெயில் தெரியாமல் ஒரு EDன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வருமா வராதா? வந்த பிறகு இப்போ உட்காந்துருந்து அவ்வளோ பேரும் உடனே Annamalai Annaimalai Annamalai பக்கம் சாயிறீங்க இல்லையா? இதை நம்மளை காப்பாற்ற ஒருத்தரா ஆஜானுமுகமாக யாரோ வரமாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல EDன்னு ஒன்று வந்துச்சு. இப்போ Annamalai விடுங்க, Edapadi என்னங்க பண்ணுறாரு?
Edapadi தானங்க இப்போ மக்களை பொதுமக்களை கொண்டு சேர்க்கணும். இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு, பொதுமக்களே இவங்களுக்கு போய் ஓட்டு போட்டீங்களேன்னு கேட்கணுமே. நாங்கெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு 70-75 எம்எல்ஏ கொடுத்தோமே, இதுக்காக கொடுத்தோம்? இப்படி உட்காந்துருந்து ஊர்பட்ட கதையை வேற கதையெல்லாம் பேசிக்கிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு.
இல்ல, வரும் நாட்கள் இன்னும் பாஜக போராட்டம் வந்துட்டு அதிகரிக்கும் 2026 வரைக்குமே. இன்னும் டாஸ்மாக் வந்துட்டு நாங்க ஒவ்வொரு டாஸ்மாக் முன்னாடியே வந்துட்டு முற்றுகை போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை தூங்கவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி Annaimalai சவால் விடுறாருல சார். மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் சார்?
ஆமாம், எதிர்கட்சி செயல்படாதனால தான் Annaimalai வந்து ஆக்டிவாக செயல்படுறது நமக்கு தெரியுது. எதிர்கட்சி செயல்பட்டு இருந்ததுன்னா இல்லை, இப்போ எதிர்கட்சி செயல்பட்டு இருந்ததுன்னா Annamalai வெளியே தெரிஞ்சிருக்க மாட்டார். எதிர்கட்சி செயல்பட மாட்டேங்க, இவர் கூட்டு களவாணி போயிடுவார், நம்ம இறங்காகலைன்னா இது மக்களுக்கே தெரியாமல் போயிடும், இதெல்லாம் சகஜம் ஊழலுங்கிறது, நம்ம இதை எடுத்துகிட்டு போயிடணும் அப்படிங்கிறட்டு எல்லாரும் வந்துருங்கிறனால தான் அவர் இறங்குனார். அதனால தான் எல்லாரும் இப்போ Annamalai பக்கம் திரும்புறாங்க. அதாவது BJP ன்னு ஒரு கட்சியை உள்ளே விட்டுறக்கூடாதுங்கிற மாதிரி இவங்க இருக்காங்க. ஏங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கருணாநிதிக்கு அந்த பேச்சுத்திறன் குறைஞ்சிச்சு. அப்போ வந்து துணை முதலமைச்சராக இவரை கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ எங்கே ஒரு தேசிய கட்சி உள்ளே வந்துருமோ அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு தான் மிஷினரிகளால் இறக்கப்பட்ட இது வந்து சகாயம் ஐஏஎஸ்ன்னு ஒருத்தர் கொண்டாந்தாங்க தெரியுமா? இவர் மட்டும் நமக்கு முதலமைச்சராக இருந்தால் அப்படின்னு கொண்டாந்தாங்களா இல்லையா? பிறகு அவர் ஐயோ அப்பா நமக்கு இதுக்கு அரசியலுக்கு ஒத்து வராதுன்னு ஓடி போயிட்டார். சீமானை ஏற்கனவே மிஷினரிகள் உருவாக்கி வச்சிருந்தது. அதுக்கப்புறம் பின்னாலே கமலஹாசன் வந்தார். அதாவது நீங்கள் மக்கள் வந்து தேசிய கட்சி பக்கம் போயிடக்கூடாது. காங்கிரஸ் அடிமையாகி போயிட்டான், இனிமேல் அவனை வாழ்க்கையில் திருத்தவே முடியாது அவங்களுக்கு வந்து. அதுவும் ஒரு குடும்ப கட்சின்னு ஆகிப்போச்சு. கம்யூனிஸ்ட்டுங்கிறவனும் அந்த பொட்டி வாங்கி அவனும் அடங்கிட்டான். ஸோ தமிழ்நாடுங்கிறது என்னமோ ஒரு தனி நாடு மாதிரியும் இந்த திராவிட கட்சிகள் இப்படியே உட்காந்துருந்து இதை அப்படி ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கணும். அதனால் BJP ன்னு ஒரு கட்சி வந்துடக்கூடாதுன்னு தான் இது கொலகார கட்சி, இது கலவரத்தை தூண்டுற கட்சி, இது மதவாத கட்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அகில இந்திய முஸ்லீம் லீக் வந்து மதவாத கட்சியா பொதுமக்களுக்கான கட்சியா? அப்படிலாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அதனால் இப்போ Annamalai எப்படியாவது கழுவி ஊற்றி அவர் ஒரு அரசியல் தலைவரே கிடையாது, அவர் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கான முயற்சி தான். இப்போ இவ்வளோ வேலை Annamalai செய்யக்கூடிய வேலையை Edapadi செஞ்சுருக்கணுங்க. Edapadi செஞ்சுருந்தா Annaimalai க்கு ரோலே கிடையாதே இல்லைங்களா? அவர் வந்து ஏவி விட்டாருன்னு வேணா சொல்லிட்டு போங்க, என்னத்தையாவது ஒன்றா சொல்லிட்டு போங்க. ஆனால் நமக்கு அட்லீஸ்ட் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ Annamalai செஞ்சு இது ED ரைடு விட்டது, சரி அப்படியே Annamalai தான் ரைடு விட்டுட்டாருங்க, அல்ல மத்திய அமைச்சர் தாங்க ரைடு விட்டாருங்க. இது தப்பா ரைட்டா? பொதுமக்களுக்கு நல்லதா கெட்டதா? இவனுங்கெல்லாம் அப்பளுக்கெட்ட அப்படியே கவரிமான் ஜாதியை சேர்ந்தவனுங்களா? பிறகு என்ன இப்போ யார் தான் போய் வந்து பிடிக்கிறது? ட்ரம்ப்பை வந்து இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளதி போடுவார். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அதுக்குன்னு உள்ளக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை, அதுக்குன்னு உள்ள ED தான் வந்து பிடிக்க முடியும். ட்ரம்ப் அமெரிக்கா படையை அனுப்பி விட்டு பிடி அவனு சொல்லி தூக்குவார் டாஸ்மாக்கில் வந்து. இப்போ Annamalai வந்து சொல்கிறது மக்களுக்கு இந்த இந்த திராவிட கட்சிகள் என்னென்ன கூத்து கட்டுறாங்க அதை கொண்டு வந்து இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் செலுத்திக்கிட்டே இருக்காரு. அதனால இப்போ Annamalai எல்லா பேரும் சேர்ந்து கழுவி ஊத்துறான். என்னத்தையும் சொல்லிட்டு போட்டுக்க, நமக்கு இந்த லஞ்ச ஊழலில் ஒரு 10 ஆஃபீஸர் வீட்டுக்கு போகணும். அரசியல் அதுக்கப்புறம் பொதுமக்கள் புரிஞ்சிக்குவாங்க என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதை நம்ம இவர் Annamalai சொல்லியோ அல்லது ஸ்டாலின் சொல்லியோ அல்லது Edapadi சொல்லியோ எவனும் ஓட்டு போட போகிறதில்ல. முன்னால் ஜெயலலிதான்னு ஒரு நல்ல நிர்வாகி இருந்தாங்கன்னா ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டாங்க. கருணாநிதியை பிடிக்காத அவ்வளோ இருந்தால் நாங்கள் போய் போட்டான் இல்லையா? கரெக்டாக இல்லையா? இப்போ Annamalai தேசிய சிந்தனையோட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அட்லீஸ்ட் என்னைக்கா ஒரு நாளைக்கு ஊழலை கண்டுபிடிச்சா விடுமே. இப்படியே போயிட்டு இருந்தால் உங்களுக்கு என்ன ஆகும்? கடைசியில் இபியில் மீட்டர் ரீடிங் அடிக்க வரவனுக்கு நீங்கள் 100 ரூபா கொடுத்தா தான் ரீடிங் எடுப்பேன்பான், இல்லைன்னா உங்களுக்கு 5000 ரூபா பில்லு போட்டுருவேன்பான். பஸ்ஸில் ஏறும்போது எனக்கு 50 ரூபா லஞ்சம் கொடுத்தா தான் நீ உள்ளே ஏறணும்பான் கண்டக்டர். இல்லைன்னா நான் ஆள் கூட ஏற்றாமல் போயிட்டே இருப்பேன்பான். இப்படியே ஒன்று ஒன்றுக்குமே நீங்கள் லஞ்சம்னா அப்புறம் நீங்கள் என்ன ஆகும்? இப்போ அப்படி தானே வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் எல்லா விஷயத்துலையும் லஞ்சம் நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. லஞ்சத்தை நம்மளும் அக்செப்ட் பண்ணுற மனநிலைக்கு கொண்டு போகிறான். கொண்டு போக விடக்கூடாது. நமக்கு சேவை பண்ணுறது தான் அந்த ரெண்டு பேரோட இருக்கான், அரசியல்வாதியும் சரி அரசு ஊழியரும் சரி. நம்மகிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்கான் அரசு ஊழியர். இவன் உட்காந்துருந்து நமக்கே துரோகம் பண்ணிட்டு இன்னைக்கு அவனை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் ஹைகோர்ட்டுக்கு போறான்னா இவனை மாதிரி ஈனப்பயில இருப்பாங்க. அரசு ஊழியர் தப்பு பண்ணானா இல்லையா? தப்பு பண்ணாமல் நீ இவ்வளோ கோடி எப்படி அடிக்க முடியும்? நீங்கள் 1000 கோடி வந்து ஒயிட்டில் உள்ளதுங்க, இன்னும் வந்து பிளாக்ல உள்ளது எவ்வளோ கோடி இருக்கும்? இவ்வளோக்கும் அவன் வந்து அவ்வளோ தூரம் உட்காந்துருந்துட்டு அங்கே நீங்கள் ஒரு அரசு அலுவலகத்தில் நீங்கள் போங்க என்ன அப்படிம்பா. இப்போ நீங்கள் வாங்க சார், என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படி ஏதாவது ஒரு ஆஃபீஸர் பேசுகிறான்னு பாருங்கள். ஐயா பிஸியாக இருக்கார், மீட்டிங்கில் இருக்காருங்க. நாங்கள் எங்கள் குடும்பமே அரசு ஊழியர் குடும்பங்க. என்னோடய சொந்தக்காரங்கள்ல 50% பேர் அரசு ஊழியருங்க. இதெல்லாம் என்னென்ன லட்சணத்தில் என்னென்ன கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தானே தெரியும். அரசு ஊழியர்னாலே ஊழல்வாதிங்க. கிட்டத்தட்ட ஒரு 10% பேர் தான் நல்லவன் கிடக்கான். அவனை அப்பாவின்னு சொல்லிட்டு ஒதுக்கி போட்டு அவனை உழைக்க விடாமல் ஆக்கி வச்சுக்கிட்டு. ஏன் நானே எக்ஸ் அரசு ஊழியர் தானே. நான் அரசு ஊழியராக இருப்போம் என்னை எத்தனை தடவை ட்ரான்ஸ்ஃபர் அடித்தாங்க லஞ்சம் வாங்கலைன்னு சொல்லி. சார், இந்த ஊழலை பிடிச்சிக்கிறதுக்கு இந்த ED மாதிரி உள்ள நல்ல நல்ல டிபார்ட்மெண்ட் வேணும், இருந்தால் தான் நல்லது. அது வந்த நேரத்தில் இதை வந்து யாருமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்காங்களேங்கிறனால Annamalai தன்னுடைய ரோலை செஞ்சார். அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கூட, அதுலேயும் நான் கரப்டட் ஆஃபீஸர் கூட இல்லையா? அவர் சொன்னதை வச்சு இந்த பாஜக கட்சியும் எல்லாருமே எழுந்து வந்திருக்காங்க. ஏன்னா அவர் பாஜக தலைவருங்கிறனால இதில் உள்ள பெண்களை இல்ட்ரீட் பண்ணுறது தான் அவர் கோவம் வந்தது. அதனால தான் நான் இனிமேல் தேதி அறிவிக்காமல் நான் போராட்டம் பண்ணுவேன்னு சொன்னார். இதுவுமே நம்ம வரவேற்றே ஆகணும். ஆமாம், இப்படி பொதுமக்களை கொதிச்செழுந்து வரணுங்க. அந்த தான் ஊழலை ஒழிக்க முடியும். அப்புறம் இல்லைன்னா ஊழலை ஒழிக்க போகிறேன் ஊழலை ஒழிக்க போகிறேன்னு இந்த கெஜ்ரிவால் சொன்ன கதையாக தான் இருக்கும்.